வார விடுமுறையை ஒட்டி ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலில் திரளான பக்தர்கள் குவிந்துள்ளனர். அக்னி தீர்த்த கடற்கரையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து புனித நீராடி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சேதுகுமரன். சேதுகுமரன், தற்போது வார விடுமுறை அப்படிங்கிறதுனால ராமேஸ்வரத்தில் பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். தற்போது அங்கு பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்கிறது. கடல் நீரில் குளிப்பதற்கும் கட்டுப்பாடுகள் பல இடங்களில் விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா பூர்ணிமா, வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ராமநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து வார விடுமுறை, தொடர் விடுமுறை காரணமாக அதிக அளவில் கூட்டம், ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் காணப்படுகிறது. இது வெளியூர் வெளி மாநிலத்தை சேர்ந்த பக்தர்கள் வந்து தரிசனத்துக்காக வந்தனர். இவர் முதற்கட்டமாக அக்னி தீர்த்த கடலில் நீண்ட வரிசை நின்று தீர்த்தமாடி இவர்கள் வந்து நீண்ட நேரம் நின்று குளிக்க வேண்டாம் என்று காவல்துறை அறிவித்திருந்தனர். உடனே குளித்துவிட்டு கோயிலுக்குள் உள்ள இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்களை தீர்த்தமாடி நீண்ட வரிசை நின்று தீர்த்தமாடிவிட்டு மீண்டும் வந்து நீண்ட வரிசை நின்று தரிசனம் செய்து வருகிறார். இவர் தரிசனத்தை முடித்துவிட்டு ராமேஸ்வரத்தில் உள்ள பெற்ற சுற்றுலாத்தலமான தனுஷ்கோடி மற்றும் விபீஷணர் கோயில், ராமர் கோயில், லட்சுமணர் கோயில், அப்துல் கலாம் சமாதி, அப்துல் கலாம் வீடு என்ற போன்ற பகுதிகளை சுற்றி பார்த்து வருகிறேன். அதிக வாகனங்கள் வந்து ராமேஸ்வரம் தீவு பகுதிக்கு வந்ததால் வந்து இப்போ அங்கங்கே போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. இதற்காக இருநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதுகாப்பு குளிக்க வந்து வலியுறுத்தி வருகின்றனர்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி குமரன்.